தென்னந்தோப்புல கடலை போட்டு பார்த்துருப்பீங்க, எள்ளு போட்டு பார்த்துருப்பீங்க, உளுந்து போட்டு பார்த்துருப்பீங்க, பூச்செடி கூட போட்டு பார்த்துருப்பீங்க. ஆனால் நெல் விவசாயம் தென்னந்தோப்புல பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஒருவேளை நெல் விவசாயம் இந்த மாதிரி தென்னந்தோப்புல பண்ணோம் அப்படின்னா என்ன மாதிரி பிரச்சனை வரும் நெல்லுக்கும் சரி, அதே மாதிரி தென்னை மரத்துக்கும் சரி. இதை தான் இந்த வீடியோவில் நம்ம அலசி ஆராய போகிறோம். இப்போ நெல் விவசாயம் அப்படின்னு பார்த்தோம்னா அதில் வந்து படிநிலைகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி தென்னை மரத்துக்கும் படிநிலைகள் இருக்குது. இப்போ தென்னந்தோப்புல நீங்கள் வந்து நெல்லை போட போறீங்க அப்படின்னா முதல்ல உழுவணும், அதுக்கப்புறம் உரம் கொடுக்கணும், தண்ணி கட்டணும், கதிர் அறுக்கணும், கதிர் அறுத்துட்டு கீழே இருக்கிற கழிவை திரும்ப போட்டு உழுவணும். ஸோ இந்த மாதிரி நிறையா ப்ராசஸ்லாம் இருக்குது. இப்போ நம்ம இதில் ஒவ்வொரு ப்ராசஸாக பார்ப்போம். ஒவ்வொரு ப்ராசஸ்லையும் ஒவ்வொரு படிநிலையும் என்னென்ன பிரச்சனை தென்னை மரத்துக்கும் நெல்லுக்கும் வருது அப்படின்னு இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு உழுவுறதுலேருந்தே ஆரம்பிப்போமே. இப்போ நீங்கள் ஒரு நார்மலாக ரொட்டவேட்டர் போட்டு உழுவுறீங்க, நல்லா ஒரு வெல் ட்ரைனடு டிரைவரு, நல்ல டிரைவராக இருந்தாப்புல அப்படின்னா மேக்ஸிமம் ரொட்டவேட்டர் போட்டு அழகாக உழுது கொடுத்துருவாப்புல தென்னந்தோப்புக்குள்ள. இப்போ இதுவே அந்த இடத்துல வந்து டிரைவருக்கு வந்து சரியாக உழுவ தெரியல, இல்லை அப்படின்னா வேற மாதிரியான கலப்பை, உளி கலப்பை, சட்டி கலப்பை, அச்சுப்பழ கலப்பை, மவுல் போர்டு பிளவு அப்படின்னு சொல்லுவோம்ல, இந்த மாதிரி கலப்பையெல்லாம் போட்டு உழுவுறப்ப இப்போ இங்கே ஒரு தென்னை மரம் இருக்கு. இந்த தென்னை மரத்தோட வேர் அப்படிங்கிறது வந்து இது வரைக்கும் உங்களுக்கு வந்திருக்கும். அந்த வேர் அப்படிங்கிறது டோட்டலாக அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ வேர்கள் அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும் நீங்கள் விவசாயம் பண்ண ஆரம்பிச்ச உடனேயே. ஸோ இது ஃபர்ஸ்ட் பிரச்சனை. சரி, நீங்கள் உளி கலப்பையே போடாமல் அந்த இடத்துல நீங்கள் கலப்பையே ஓட்டாமல் வெறும் ரொட்டவேட்டரை மட்டும் போட்டு அடித்து கூட நீங்கள் விவசாயத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோமே. அடுத்தது வந்து முளைக்க ஆரம்பிக்கும் நெல். நெல் முளைச்சதுக்கு அப்புறமா அந்த இடத்துல நம்ம தண்ணி கட்ட ஆரம்பிக்கணும். இப்போ நெல்லுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து தண்ணியில் இருக்கணும், காய வைக்கணும், தண்ணியில் இருக்கணும், காய வைக்கணும். ஆனால் தென்னை மரத்துக்கு நம்ம தண்ணியை 10 நாளைக்கு 5 நாளைக்கு ஒரு தடவை தான் பாய்ச்ச சொல்கிறோம். சில இடத்துலலாம் மாதத்துக்கு ஒரு தண்ணி தான் கொடுக்குறாங்க. ஸோ தென்னை மரத்துக்கு வந்து ஓரளவுக்கு ட்ரையாக இருக்கிற மண் தான் தேவைப்படும். அதே மாதிரி நெல்லுக்கு வந்து தண்ணி வந்து ஒரு புட்டு பதத்தில் மண் இருந்தால் தான் நெல்லுக்கு வந்து சாதகமாக இருக்கும். இப்போ தண்ணியை வந்து நம்ம ரொம்ப நிலைநிறுத்தி அப்படியே வச்சிருக்கிறப்ப இப்போ இந்த தென்னை மரத்தையும் நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லுவோமே. இந்த தென்னை மரத்தோட கீழே அடிப்பகுதியில சாறு சாரா வடிய ஆரம்பிக்கும். இந்த மரம் நல்ல மரம், ஏன்னா இந்த மரத்துல நல்ல விவசாயம் பண்ணதில்லை. கீழே வந்து சாறு சாரா வடிய ஆரம்பிக்கும். வாடல் நோய் அப்படின்னு சொல்லுவோம்ல. தண்ணி ரொம்ப அதிகப்படியா தேங்குறப்ப பூஞ்சானங்களோட வளர்ச்சி மண்ணுல இருக்கிறப்ப அந்த இடத்துல வந்து வாடல் நோய் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும். இப்போ இது பெரிய மரமா இருந்துச்சு அப்படின்னா வாடல் நோயோட நிற்கும். இப்போ இதுவே சின்ன சின்ன கண்ணா இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா குருத்தே அழுகி கையோட வந்துடும். ஸோ குருத்து அழுகி போயிடுச்சுன்னா தென்னை மரம் டோட்டலாக காலி. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த குருத்தை திரும்ப வளர வைக்கிறதுக்கே ஏகப்பட்ட ப்ராசஸ் பண்ணணும். அப்படியே புதுசாக குருத்து வந்தாலும் அது வளர்றதுக்கு 50% தான் சான்ஸ் இருக்குது மரமாக வளர்றதுக்கு. ஸோ தண்ணி கட்டுறப்பவே உங்களுக்கு தென்னை மரம் பாதிக்கப்படுறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்குது. நல்லா வளர்ந்த மரத்தில் அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை வர்றது இல்லையே, ஏன் வளர்ந்த மரத்துலலாம் போட வேணாம் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ நல்லா மரம் வளர்ந்துருச்சுன்னா இப்போ இந்த தோப்பை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ஃபுல்லாகவே நிழலாக இருக்கும். வெயில் அப்படிங்கிறது வந்து பார்ஷியலாக தான் அடிக்கும். ஒரு 50% வெயில் 50% நிழலாக தான் இருக்கும் காலை நேரத்துலேயே. இதே மாதிரி தான் உங்களுக்கு சாயந்தர நேரத்துல நிழல் அப்படிங்கிறது வந்து அதிகமாக ஆரம்பிச்சிடும். நிழலை வந்து அடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நெல்லுக்கு வெயில் வேணும். வெயில் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல ஒளிச்சேர்க்கையோட விகிதம் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். ஒளிச்சேர்க்கை குறைஞ்சிட்டாலே அந்த இடத்துல மகசூல் அப்படிங்கிறது அடி வாங்க ஆரம்பிக்கும். ஏன் அப்படின்னா ஒளிச்சேர்க்கை நடந்தாதான் நெல்லுக்கு தேவையான எனர்ஜி, அதாவது சத்து அப்படிங்கிறது நெல் உருவாக்கும். அந்த சத்தை வச்சுக்கிட்டு தான் நெல்லே வளர ஆரம்பிக்கும். அந்த சத்து அப்படிங்கிறது குறைஞ்சு போச்சுன்னா வளர்ச்சியும் தடைப்பட்டுரும், வேரும் வளராது, தூரும் கட்டாது, பக்கத்துல வெடிக்கலன்னா அந்த இடத்துல கதிர் உருவாகாது. நீங்க வச்ச கதிர் வளருமே தவிர அந்த இடத்துல புதுசா வளர்ச்சிக்கான சதவீதம் அப்படிங்கிறது ரொம்பவுமே கம்மி. ஸோ இந்த பிரச்சனை வரும். இல்லை நாங்கள் ஒருவேளை நல்லாவே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல அங்க இருக்கு பாருங்க காய், அந்த காய் கீழே விழுந்து இருக்கிற நெல்லை வந்து டேமேஜ் பண்றதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்பு இருக்கு. ஸோ இது ஒரு காரணம். இது மேக்சிமம் இந்த தென்னை மரத்தோட சுத்தி உள்ள பகுதி. இப்போ இதுவே தென்னை மரம் உயரமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, டேமேஜ் வந்து இன்னும் அதிகமா இருக்கும். கீழே ஜம்ப் ஆகி இன்னொரு இடத்துல போய் கீழே விழுவுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ 2-3 இடத்துல மரத்தோட உயரம் அதிகரிக்க அதிகரிக்க காய் விழுந்து டேமேஜ் வர்றதுக்கான வாய்ப்பு, நெல்லுக்கு டேமேஜ் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. சரி, இது ஒண்ணு. இப்போ நெல்லுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட 3 உரம் போடுவோம். அடி உரம், ஃபர்ஸ்ட் உரம், மூணாவது உரம். இப்போ இதில் அந்த 3 உரமுமே நம்ம போடுற எல்லா உரமும் தென்னை மரத்துக்கு சூட்டபிளான உரத்தை தான் நம்ம கொடுக்குறோம். இப்போ நம்ம மண்ணில் உரத்தை போட்டோம் அப்படின்னா இப்போ தென்னை மரத்தோட வேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தோப்பு ஃபுல்லாகவே படர்ந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அந்த நீங்கள் உரத்தை கொடுத்தீங்க அப்படின்னா மண் வந்து மணலாக இருக்குது அப்படின்னா அந்த சத்துக்கள் அப்படிங்கிறது கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது லீச்சிங் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது கீழே போக போக தென்னை மரத்தோட வேர் வந்து அதை அப்சர்வ் பண்ணிட்டு எடுத்துக்கிட்டு தென்னை மரம் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நெல்லுக்கான உரம் அப்படிங்கிறது போகிறது வந்து தடைப்பட ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ நீங்கள் உரத்தை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல போட்டி வர ஆரம்பிச்சிடும் நெல்லுக்கும் தென்னை மரத்துக்கும். ஸோ நெல்லும் தென்னை மரமும் போட்டி போட ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா நமக்கு வந்து மகசூல் அப்படிங்கிறது நெல்லில் அடி வாங்க ஆரம்பிச்சு, நம்ம குறுக்கிற உரம் வந்து ஒழுங்காக போகிறதுனால மகசூல் அப்படிங்கிறது நெல்லில் ஆரம்பத்திலே அடி வாங்க ஆரம்பிச்சிருது. இப்போ இது எல்லாமே நீங்கள் பண்ணிட்டீங்க, எனக்கு வந்து மகசூல் வந்து அந்த அளவுக்குலாம் தேவையில்லை, ஏதோ வர்றது வரட்டும் அப்படின்னு நீங்கள் வந்து ஒன்று ஆரம்பித்தா கூட கையால் கதிர் எடுத்துட்டா பெரிய அளவில் பிரச்சனை கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் வந்து கதிரை இருக்கிற மிஷின் கம்பைன் ஹார்வெஸ்டரை உள்ளே இறக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணீங்கன்னா உள்ளே இறக்குறதே பெரிய விஷயம் ஆயிடும். இப்போ அந்த கம்பைன் ஹார்வெஸ்டர், அந்த கதிர இருக்கிற மிஷினு இப்போ வரப்பை சுற்றி ஓட்டாது. நம்ம அந்த இடத்துலயே நம்ம கையால் தான் அறுத்து விட்டுட்டு அதை எங்கிட்ட தூக்கி போட்டால் தான் அது வந்து அந்த வரப்பு ஓரமாக இருக்கிறதெல்லாம் நமக்கு வந்து அறுவடை பண்ணி கொடுக்கும். இப்போ அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் தென்னை மரத்தை சுற்றி நீங்கள் கதிரை இருக்கிற மாதிரி ஒரு நிலைமை வரும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் கையால் கதிரை இருக்கிறதுக்கு இன்னும் லேபர் சார்ஜ் அப்படிங்கிறது அதிகமாக கொடுக்குற மாதிரி வரும். ஸோ கதிரை இருக்கிறதும் இந்த இடத்துல ஒரு பிரச்சனையாக வரும். சரி, நீங்கள் கதிரும் கையால் அறுத்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா இப்போ நம்ம கீழே முடிச்சுட்டு கீழே வந்து நெல்லோட கழிவு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நீங்கள் சாதாரண ஓப்பன் ஃபீல்டு அப்படின்னா மேக்ஸிமம் நீங்கள் அதை அப்படியே போட்டு கூட போகலாம். அந்த இடத்துல பூஞ்சானங்கள் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான், ஆனால் அது அடுத்த பயிரை அஃபெக்ட் பண்ணும். ஒருவேளை இந்த இடத்துல நீங்கள் அப்படியே போட்டு திரும்ப தண்ணி கட்டினீங்க அப்படின்னா பூஞ்சானம் அதே மாதிரி பூச்சி வளர்கிறதுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை அந்த கீழே இருக்கிற கழிவு பகுதி உருவாக்கிடும். ஸோ அதனால் பூஞ்சானங்கள் திரும்ப வளர ஆரம்பிக்கும். அந்த பூஞ்சானத்தால் தென்னை மரம் திரும்ப அஃபெக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் கெட்டதாகவே சொல்லியிருப்பேன். நல்லதுன்னு பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ களை வளர்றது குறையும் தான். ஸோ இப்போ நீங்கள் ஓப்பன் ஃபீல்டு, அதாவது ஒரு ஓப்பனாக இருக்கிற இடத்துல நெல் விவசாயம் பண்ணுறதுக்கும் தென்னந்தோப்பில் நெல் விவசாயம் பண்ணுறதுக்கும் மகசூல் அப்படிங்கிறது ஒரு 20%லேருந்து 50% வரைக்கும் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் தென்னை மரத்தில் தென்னந்தோப்பில் விவசாயம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே மைண்டில் வச்சுக்கிட்டு உங்களுக்கு பண்ணணும்னு ஆசையாக இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா மேக்ஸிமம் நம்மளோட ரெக்கமெண்டேஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான். ஸோ இந்த கேள்வி நிறைய பேருக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு சரியான பதில் இந்த வீடியோவில் கிடச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.